கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் 24ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நம்பிக்கையில் நிலைத்திருங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பல முறை நம்முடைய வாழ்க்கையில் சில எதிர்பாராத சம்பவங்கள், சில விபத்துகள், சில தடங்கல்கள் ஏற்படும் பொழுது நம்பிக்கையிலே நாம் குறைவுள்ளவர்களாய் இருப்போம். கடவுளை நம்புவோம், பெரியவர்கள் சொல்கிற ஆலோசனைகளை கேட்போம். ஆனால் நம்பிக்கையிலே உறுதியாய் இருப்பதற்கு தவறிவிடுவோம். ஏனென்றால் நாம் கடவுளின் மீது நம்பிக்கையாய் இருக்கிற நேரத்திலே யாரோ சில பேர், சில நண்பர்களோ உறவினர்களோ அக்கம் பக்கத்தினரோ வந்து சில காரியங்களை எதிர்மறையாக பேசினால் போதும், ஒரு வார்த்தை சொன்ன உடனேயே நமக்கு கடவுள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையிலே உள்ள உறுதி தகர்ந்துவிடும், நிலை குலைந்துவிடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நம்பிக்கையிலே உறுதியைத்தான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் நான் அவருடைய பிள்ளையா இருந்தேன் என்றால், அவருக்கு சாட்சி வாழ்க்கை வாழ்ந்தேன் என்றால், எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் எனக்குள் இருக்கிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை மீட்க வல்லவராயிருக்கிறார், என்னை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகவே நான் வெட்கப்பட்டு போவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை என்கிற நம்பிக்கை நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதிலே உறுதியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து பாருங்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நினையாத நேரத்திலே, நினைக்க முடியாத விதத்திலே கடவுள் அதை அருமையாக தீர்த்து வைப்பார். இந்த நாளில் இருந்து எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உங்கள் கண்முன்னே இருந்தாலும் அதை நீங்கள் பார்க்க வேண்டாம். அதையும் தாண்டி எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் முன்னே இருக்கிறார். அவர் எல்லா பிரச்சனைகளையும் எனக்காக தீர்த்து போடுவார் என்ற நம்பிக்கையிலே உறுதியாய் நின்று பாருங்கள். அந்த பிரச்சனை மலை போல இருந்தாலும் அதை பனி போல கரைய பண்ணுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாக எப்பொழுதும் இயேசு மகாராஜாவின் மீது நாங்கள் நம்பிக்கையோடும் அந்த நம்பிக்கையிலே உறுதியோடும் இருக்க எங்களுக்கு தேவையான கிருபையை, பேரன்பை, தயவை அனுப்ப வேண்டும் என்று உமது பாதத்திலே விழுந்து நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெறப்போகிற ஆசீர்வாதத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலே அசைவுகள் ஏற்பட்டாலும் தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் நாம் கடவுளின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையிலே உறுதியாக இருந்தோம் என்றால் எல்லாவற்றையும் கடவுள் வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமேன். God bless you.